ஹாய் வியூவர்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ வந்து இது வந்து பல்லாக்கு டிசைன், பீகாக் ஜரி ஒர்க்குன்னு வாங்க.
என்ன கதை நடக்குது உங்க கடையில?
வீடியோவில் காமிக்கிறது எல்லாமே சாம்பிள் பீசஸ் மட்டும்தான். ஆரி ஒர்க்கு ப்ளவுசஸ்லாம் வெறும் நூற்றம்பது ரூபாய்க்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. மேக்ஸிமம் பத்தாயிரம் ரூபா வரைக்குமே இங்கே ப்ளவுசஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. எல்லா ஆரி ஒர்க்குமே ஹேண்ட்மேடெலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ஓன் கஸ்டமைசேஷன் கூட இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்கள் மனசில் நினைக்கிறத ப்ளவுஸில் கொண்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு கஸ்டமைசேஷனாக இருக்கும் இவங்களோட ஒர்க்கு எல்லாமே. முகூர்த்தம்லாம் ஸ்டார்ட் ஆக போது நீங்களும் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எடுக்க ரெடியாக? நிறைய கலெக்ஷன்ஸ் பேட்டர்ன் அவைலபிளாக இருக்குது. வீடியோவை முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
என்ன தம்பி, வெளியில எல்லாம் நாலாயிரம் ஐயாயிரம் பிளவுஸ் ஆரி ஒர்க் கொடுத்துட்டு இருக்காங்க. கல்யாண பிளவுஸ் எல்லாம் நீங்க வெறும் ஐநூறு ரூபாய் அறுநூறு ரூபாய்க்கே போட்டு கொடுத்துட்டு இருக்கீங்களா? என்ன கதை நடக்குது உங்க கடையில?
அடா ஆமாக்கா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து முகூர்த்த சீசன் ரெடி ஆகிட்டே இருக்கு. நம்ம மகாலட்சுமி கட் பீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கையில செஞ்ச, முழுக்க முழுக்க கையில செஞ்ச ஆரி ஒர்க்கு வெறும் ஐநூறு ரூபால இருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மதுரை பஜார்ல யாரு கொடுக்க முடியாத அளவுக்கு ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு சப்போஸ் கலரே அமையாட்டினாலும் நாங்க கஸ்டமைசேஷன் பண்ணி தந்துடுறோம்.
ஹோல்சேல் கஸ்டமர் தனியா நீங்களா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கூட சிம்பிளா வெறும் ஐநூறு ரூபாய் அறுநூறு ரூபாய்க்கு ஆரி ஒர்க் பிளவுஸை நீங்க வாங்கிட்டு போய் வெறும் மூவாயிரம் நாலாயிரம்னு அதிகபட்ச ரேட்டு வச்சு நீங்க சேல் பண்ணலாம். அந்த அளவுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த ஷாப்ல இருக்கு. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ். ஓரளவு என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு, கலர் காம்பினேஷன்ஸ் இருக்கு, என்னென்ன ஸ்டைல்ல வந்து இவங்க ஆரி ஒர்க்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்றதை இந்த வீடியோல பார்க்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் ப்ளவுஸ் பிட்டில் வந்து ஒவ்வொரு பீஸாக நான் டெமோ காமிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், அதோட ரேட்டோட வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஆரி ஒர்க்கில் ஆரி த்ரெட் ஒர்க்கு. இது நூற்றம்பது ரூபா வரும் ஒரு பீஸோட ரேட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக எடுக்கணும். அதாவது மொத்தம் மீன்ஸ் பத்து பத்து பீஸாக எடுத்தால் தான் இந்த ரேட்டு. ரீட்டெயிலுக்கு ரேட்டு மாறும். மினிமம் ஒரு twenty or thirty rupees increase ஆகும். ஆனால் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றம்பது ரூபா தான் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரெட் ஆரி ஒர்க்கு. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கடையில் ஒரு ஃபைவ் இயர்ஸாக சரவெடியாக ஓடிக்கிட்டு இருக்க ஆரி ஒர்க்கு இந்த ஆரி ஒர்க்கு தான். அதாவது கடைக்குள்ளே ஆரி ஒர்க்குன்னு மொத மொதல் என்ட்ரி ஆனது இதுதான். இரநூத்தம்பது ரூபா வரும்.
வெறும் இருநூத்தம்பது ரூபாய்க்கே கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமாம், வெறும் இரநூத்தம்பது ரூபா.
இது பிளவுஸ் ஃபுல்லாவே design வந்துரும்.
இது full and full and full design வந்துடும், ஹேண்டுக்கு வந்துடும். இது வந்து வெறும் இரநூத்தம்பது ரூபா. ஆனால் இதுவும் மொத்தமாக தான் எடுக்கணும். ரீட்டெயிலுக்கு ஒரு சில ரேட்டு மாறும். எனக்கு வந்து ஒரு வீடியோ சொல்லிட்டேங்க வந்து எனக்கு கொடுங்கன்னு நிற்கக்கூடாது வந்துட்டு. இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக எல்லாம் மெயினான கலர்ஸ் தான்க்கா.
சாம்பிள்ஸ் என்னென்ன கலர்ஸ் நான் வச்சிருக்கீங்க காமிங்க.
Royal blue, green, maroon, red, ink blue எல்லாமே உங்களுக்கு மெயின் அண்ட் மெயின் கலர்ஸ் தான். இந்தாங்க, இல்லைன்னு இறங்க விட மாட்டோம். அந்த அளவுக்கு கஸ்டமைஸ் அடுத்தடுத்து நம்ம காமிச்சுக்கிட்டே இருப்போம். நீங்கள் எடுக்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருந்துக்கோங்க.
இப்போ எப்பயும் போல் ஹேண்டில் செஞ்ச ஆரி ஒர்க்கு நான் டெமோ காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைப்பீங்க இவ்வளோ ரேட்டு கம்மியாக இருக்குது, இவங்க மிஷினில் போடுறாங்களா அந்த இதுனா பாதர் பண்ணிக்கவே வேணாம். நம்ம யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்குது, இன்னொரு இடத்துல இருக்குது. ஆக்சுவலாக நம்ம இது வந்து ஒரு நெட்வொர்க் மாதிரி கவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். Full and full aari work designs இறக்கிக்கிட்டே இருப்போம். வாரத்துக்கு ஒரு தடவை அப்டேட் ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு அப்படி கலரே எதுவும் செட் ஆகலை, எனக்கு கலரு பிடிக்கல வைக்கல டிசைன் பிடிக்கலன்னா கஸ்டமைசேஷன் அவைலபிளாக இருக்குது. இந்த பாருங்க, ஒன்றும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த கலர் இல்லை அப்படின்னா இந்த கலர் க நம்ம கடையில் இல்லைன்னா உடனே கஸ்டமைசேஷன், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரேட்டை எடுத்து இது பண்ணிக்கோ. கஸ்டமைசேஷன்
இங்கேயே நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்கு. நீங்களும் எந்த பேட்டர்ன் கொண்டு வந்தாலுமே நீங்க பேஸா இந்த பிளவுஸ் எடுத்துட்டு இந்த ஆரி ஒர்க் மட்டும் போட்டு தருவீங்களான்னா கண்டிப்பா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாவே இந்த ஷாப்ல போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இவங்களோட கஸ்டமைசேஷன்ஸ்லயே நிறைய பிளவுசஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. இப்ப ஒரு சில கலெக்ஷன்ஸ் மட்டும் பார்க்கலாம்.
ம் இந்தாங்க, இந்த பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அறநூற்றம்பது ரூபா வரும்க்கா. இது நீங்கள் வெளியில் போட கொடுத்தா கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்குவாங்க. வெறும் அறநூற்றம்பது ரூபா. ஹோல்சேலுக்கு ஒரு சில சலுகைகள் இருக்குது. அது வந்து மொத்தமாக எடுக்க மொத்தமாக எடுத்தாதான் அந்த ரேட்டு. இதுலேயே இருக்கு. இது இது
இதுல சாம்பிள்ஸ் பீசஸ் மட்டும்தான். இதுலயும் நிறைய கலர் வெரைட்டிஸ் அண்ட் ஷேட்ஸ் இருக்கு.
இப்போ நீங்கள் இந்த கோயில் ஃபங்க்ஷனு, கோயில் கும்பாபிஷேகம் எல்லாத்துக்கும் செட்டு சாரிக்கு எனக்கு ஆரி ஒர்க் பண்ணனாலுமே ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடியே வந்துட்டீங்கன்னா நீ பல்க் ஆர்டர் அக்செப்டட்.
பல்க் ஆர்டரும் கொடுத்துக்கலாம். ஐம்பது பேர் நூறு பேர் அந்த மாதிரி.
ஐம்பது அக்கா, நீங்கள் ஆயிரம் பேர்னாலுமே நாங்கள் ரெடி பண்ணி தரோம்க்கா.
ஓ ஓகே,
நீங்கள் ரெடியாக இருந்தீங்கன்னா நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
இவங்கக்கிட்ட மினிமமாக ஹெவி ஒர்க் டிசைன்ஸே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டிக்கே ஸ்டார்ட் ஆகுது. சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்சில் பல கலர் ஷேட்ஸில் வந்து பல டிசைன்ஸ், ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு டிசைன்ஸ் வந்து வேரி ஆகும். இவங்க கிட்ட இல்லாத பேட்டர்ன்ஸும் இல்லை, கலரும் கிடையாதுன்னு சொல்லலாம். ஒரு சாரியை கொண்டு வந்து நீங்களே ஈஸியாக மேட்ச் பண்ணி ஆரி ஒர்க் ப்ளவுஸை எடுத்துகிட்டு போயிடலாம். அவ்வளோ கலர் வெரைட்டிஸ் அண்டு பேட்டர்ன்ஸ், ஒவ்வொரு கலருக்குமே எவ்வளோ பேட்டர்ன்ஸ் சேஞ்ச் ஆகுதுன்னு பாருங்கள். நான் காமிக்கிறது எல்லாமே சாம்பிள் பீசஸ் மட்டும்தான். ஏன் இதை கடல்னு சொல்கிறேன் அப்படின்னா அவ்வளோ கலர் வெரைட்டிஸ், அவ்வளோ டிசைன்ஸை எக்கச்சக்கமாக இந்த கடையில் கொட்டி வச்சுருக்காங்கங்க.
எல்லா ஐட்டமும் இருக்குது. இதுக்கு அது பார்ப்போம். இது வந்து அறநூற்றம்பது ரூபா. இதுக்கு அடுத்து வந்து கொஞ்சம் நம்ம ஸ்டைலாக இருக்கும் பிரைடல் கலெக்ஷன்ஸ்ன்னு இருக்குது. நெட்டு, ஆர்கான்ஸா எல்லாமே இருக்குது. ஒவ்வொன்றா டெமோ காமிக்கிறேன் பாருங்க.
சாம்பிள் பீசஸ் காமிங்க. ஓகே,
இதாங்க, இது வந்து நெட் பிளவுஸ், நெட்டட் ஆரி.
நெட் டிசைன்ல இந்த மாதிரி நெட் பேட்டர்ன் வந்துரும்.
ஆமாம், இது ரெண்டு கைக்கு.
ம்
இதாங்க, இது முதுகுக்கு
வாவ், சூப்பரா இருக்கு. ஃபுல்லாவே கிராண்டா இருக்கு.
வித் டசல்ஸோட வந்துடும்.
மிஷின் ஒர்க்கா ஹேண்ட் ஒர்க்கானா?
எல்லாமே கையில செஞ்ச ஒர்க்குக்கா. அதாவது நீங்க ரேட்டை கேட்டு நீங்க சொல்லலாம், இதுல கை இதெல்லாம் மிஷின் ஒர்க்குனால தான் நீங்க கம்மியா தரீங்க. முழுக்க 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 இது கையில செஞ்ச ஒர்க்கு. மிஷின் ஒர்க்கு வந்திருக்கு, ஆனா இந்த மாதிரி ஐட்டத்துக்கு வரல. இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெட்டர்லேயே எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்கு. நிறையா காமிச்சிட்டு இருந்தோம்னா உங்களுக்கு போர் அடிச்சு போயிடும். அதனால குறிப்பிட்ட கலெக்ஷனை மட்டும்தான் காமிக்கிறேன். நீங்க கடைக்கு தயவு செய்து டைரக்டா வந்துருங்க.
ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்கானா?
ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குக்கா. அதாவது எப்படி சொல்ல போறேன்னா, கலர் இங்க கொண்டு வரவங்களுக்கே முன்ன பின்ன தான் அமையுது.
ஓ, ஆரி ஒர்க்கு சேடுல இருக்க பிளவுசஸ்லாம் அப்புறம் டிஃப்ரெண்ட் ஆயிருது, வீடியோல ஒரு கலர் வருது, நீங்க வந்து ஆ ஓகே ஓகே ம்
ஆமா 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 டிஃப்ரெண்ட். ஆமா, அது போக வந்து கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது நம்ம கடையில. முடிஞ்ச அளவு வந்து பாருங்க. அது கல்யாண பர்ச்சேஸ்க்குன்னா நீங்க வந்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸை கடையில குமிச்சு வச்சிருக்கோம். இது வந்து நெட்டடு தான், full and full netted aari ஒர்க்லேயே இந்த பாருங்க. இது வந்து நெட்டட் ஆரி ஒர்க்கு.
இதெல்லாம் பாருங்க, பிளவுஸோட கலரே டபுள் ஷேடுல வருது, அதுல ஒயிட் ஸ்டோன். இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ல இருக்க பிளவுஸ்லாம் நீங்க எடுத்தீங்க அப்படின்னா நிறைய வெரைட்டியான டார்க் சாரீஸ்க்கு ஈஸியா நீங்க மேட்ச் பண்ணிக்கலாம். பேக் சைடு காமிங்க. இதுல நெக் பட்டனுக்கும் இந்த மாதிரி ஒர்க் வந்துடும்.
ஒவ்வொரு மாடல்லையுமே பல கலர் ஷேட்ஸும் இருக்குது, பல டிசைன்ஸும் வேரி ஆகும். அதனால சாம்பிளுக்கு ஒரு ஒரு பீசஸ் மட்டும் நான் காமிக்கிறேன். நெட்ஒர்க் பேட்டர்ன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டுக்கு ஃபுல்லாக வந்து நெட்டு வரும். நெட்டு மேலேயே உங்களுக்கு ஆரி ஒர்க்கு போட்டிருக்காங்க. அது சீக்கிரமாக உங்களுக்கு வந்து கிளியாது. எவ்வளோ திக்காக இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா அது மேலே இருக்க ஆரி ஒர்க்கு வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியும். நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது. இதுதான் இப்போ லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஆன்லைன்லேயும் சரி எல்லாருமே ஈஸியாக வேர் பண்ணுறதும் இந்த நெட் மாடல் மட்டும்தான். ஒவ்வொரு ஒர்க்குமே சூப்பர் எலகண்ட் லுக்கில் இருக்குங்க.
ஆரி ஒர்க்குக்கு எது ஆஃபர் இருக்கானா?
ஆரி ஒர்க்குக்கு ரேட்டு தான்க்கா ஆஃபர். அதான் ஆக்சுவலாக இந்த ப்ளவுஸு இப்போ நம்மகிட்ட கடையில் எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய். இதே நீங்கள் போட கொடுத்தா நாலாயிரம் ரூபா வரும். அதை கம்பேர் பண்ணி தான் நீங்கள் வாங்கணும். அது போக நிறையா ப்ளவுஸ் எடுத்தா ஒரே நேரத்தில் ஒரு அஞ்சு ப்ளவுஸு சடனாக எடுத்தீங்கன்னா ஒரு சில அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. வாங்க பார்த்து பண்ணுவோம்.
ஓகே ஓகே.
தளபதியோட டிவிகே.
இப்ப ட்ரெண்டிங்ல என்ன வருதோ அதை ஆரி ஒர்க்ல போட்டு கலக்குறீங்க நீங்க.
ஆமாம், எதையுமே விடுறது இல்லை.
பிரைஸ் எவ்வளோ?
Thousand five hundred.
என்ன
இது பிரைடல் பிளவுஸ்.
ஆமா, ஸ்டார்டிங் டூ தௌசண்ட்ல இருந்து இருக்குக்கா.
பிரைடல் பிளவுஸ் எல்லாம் எவ்வளோனா ஸ்டார்ட் ஆகுது?
இவங்களோட தனித்துவமே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்குக்கு இவங்க யூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸ் தாங்க. செம்ம குவாலிட்டியாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி ஒர்க்கு வந்து நல்ல ஃபினிஷிங்கில் கிடைக்கும்.
இந்த பிளவுஸ் மெட்டீரியல் கிளாத்லாம் எப்படின்னா இருக்கும்?
அக்கா இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் சில்க்குக்கா. ஒரு மீட்ரு நூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்து, அதை தான் நான் அந்த சொன்னேன்ல, இதுல இருந்து தான் இதுல போறது. அதாவது யூனிட் நம்ம வச்சிருக்கனால தான் இந்த ரேட்டுக்கு கொடுக்க முடியுது. கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் கிட்டக்க வேலை பார்க்கறனால தான் அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஸ்டாக் இறங்கிக்கிட்டே இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சிம்பிள் ஒர்க்கு.
சிம்பிள் ஒர்க்குமே நல்ல ஒரு டிசைன்ஸ்ல ஹெவியா தானே இருக்கு. இதை போய் சிம்பிள்ன்றீங்க.
அதாவது இன்னும் வெயிட்டாக காமிக்கிறேன், அதை பொறுத்தளவு இது சிம்பிள் தான்.
ஓ,
அடுத்தடுத்து வெயிட்டாக காமிக்கிறத பொறுத்தளவு இது சிம்பிள் தான். இது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஐட்டம் தான்.
இந்த கலெக்ஷன்ஸ்ல என்ன ரேஞ்சில் வரும்?
இது வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரும்.
ஓ, இதுல எல்லா கலர் வெரைட்டிஸுமே இருக்கு.
எல்லா கலர்ஸுமே இருக்கு. பார்த்தீங்கன்னா இது அது கலர்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
இதெல்லாம் சாம்பிள் கலர்ஸ் தான்.
ஆமா,
லைட் கலர், டார்க் கலர் ஷேட்ஸ்னு எல்லா கலர் ஷேட்ஸ்லயுமே இருக்கு. இந்த மாதிரி டபுள் சைனிங்ல இருக்க கலர் ஷேட்ஸ்ல இருக்க பிளவுஸ் எல்லாம் நீங்க எடுத்தீங்க அப்படின்னா நிறைய சாரிக்கு மேட்ச் பண்ணி வேர் பண்ணிக்கலாம். நெக் பட்டன்லயுமே எப்படி டிசைன்ஸ் ஒர்க் வருதுன்னு பாருங்க. சிம்பிளா இருந்தாலும் செம சூப்பரா இருக்கும்.
அதாவது பார்த்தீங்கன்னா நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க. இந்த பாருங்க, அப்படியே செட்டு செட்டா தான் மினிமம் பத்து பத்து பீஸா இருக்கும். ஒவ்வொரு இதுலையுமே ஒவ்வொரு இது இருக்கும் கலெக்ஷன்ஸ். இந்த பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையா இருக்கும்.
ஒவ்வொரு கலர் ஷேடுலேயுமே பார்த்தீங்கன்னா லைட்டு டார்க்குன்னு நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்குது. அது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு கலர்ஸ்லேயுமே நிறைய பேட்டர்ன்ஸ் வரும்.
ஒவ்வொரு கலர்லயும் இவ்வளவு ஷேட்ஸ், நிறைய மல்டி டிசைன்ஸும் இருக்கு.
ஆமா
என்னன்னா
அக்கா, குறிப்பா சொல்ல போனா எங்க கடை உள்ள இருக்கு, தேடி வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு லக்குக்கா.
ம் இது கடல், கடல் இல்ல கடல் மாதிரி ஆரி ஒர்க்கு கடல் தான்.
ஆமா, அதான் அதான் அப்படிதான் சொல்லணும்.
உம் ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து கொட்டி கொட்டி தான் போட்டு வச்சிருக்காங்க.
ஏன்னா வெளியில அவ்வளவு கடைகள் இருக்கு. ஏக்கா கண்டிப்பா கண்டிப்பா அடிக்கிறது கூட இல்ல, டைம் கிடையாது.
அடுக்கி எல்லாம் வைக்கல. அடுக்கி வைக்கலாம் இவங்க வந்து இடமே கிடையாது.
ஆமா,
கஸ்டமர் வர வர பர்ச்சேசிங் ஓடிட்டே தான் இருக்கும்.
அதாவது சொல்றதுன்னா இங்க தேடி வந்துட்டீங்கன்னா, இந்த மகாலட்சுமி கட் பீஸ்க்கு தேடி வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கும், ரேட்டும் சீப்பா இருக்கும். நீங்க கடை தெரியாம அக்கா, நார்மல் பிளவுஸ் மினிமம் இருபது ரூபால இருந்து எங்க கடையில இருக்கு.
நார்மல் பிளவுஸ் எல்லாம் எவ்வளவு ரேட்ல இருந்தா ஸ்டார்ட் ஆகுது? இருபது ரூபாயில இருந்து நிறைய வச்சிருக்கீங்க.
இருபது ரூபா. ஆமா,
கலெக்ஷன்ஸ் என்னென்ன இருக்கு? சும்மா சாம்பிள்ஸா சொல்லுங்க.
பாத்தீங்கன்னா two by two blouse, cotton, jacquard blouse, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் தான். இந்த பிளவுஸ் ஐட்டம் முதல் மெயின்.
ம் ம்
அதாவது அப்பா பண்றாரு பிளவுஸ் ஐட்டம், நம்ம ஃபுல்லா ஆரி ஒர்க் செக்ஷன் மட்டும்தான் பாக்குறது.
ஓகே ஓகே.
அதனாலதான் ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு செக்ஷன்ல இருக்கனாலதான் அவ்வளவு வெரைட்டிஸ் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
இந்த வீடியோல ஆரி ஒர்க் கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் பாத்துட்டு இருக்கீங்க. நார்மல் பிளவுஸ்லாம் வெறும் இருபது ரூபாயில இருந்தே இந்த கடையில ஸ்டார்ட் ஆகுதா?
இருபது ரூபாயில இருந்து நூறு ரூபா வரையுமே பிளவுஸ் பெட் இருக்கு இருக்கு இந்த வர.
பிளவுஸ் இருக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. உங்களுக்கு அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நார்மல் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ்னு.
இப்ப நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிரைடல் கலெக்ஷன். பாத்தீங்கன்னா இந்த பிளவுஸை பாத்தீங்கன்னாலே என்ன சொல்றது, இந்த பிளவுஸ் நீங்க மதுரைக்குள்ள எடுக்கவே முடியாது
பிரைடல் பிளவுஸ்லாம் எவ்வளோண்ணா ஸ்டார்ட் ஆகுது ரேட்டு நம்மகிட்ட?
அக்கா. இந்த பிளவுஸோட ரேட்டு வந்து எயிட் தௌசண்ட். அதாவது நான் மொதல் எடுத்தோடனே விலை கூடினதை காமிச்சிட்டேன் நான்.
ஓ ஆ
மக்கள் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது இந்த பல்லாக் டிசைன் தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பல்லாக்கு டிசைன்.
பின்னாடி இப்பதானே காமிக்கிறீங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ்.
பார்த்தீங்கன்னா இதுனா ஒவ்வொன்றும் நீங்கள் போட கொடுத்தா இருபதாயிரம் ரூபா வரும். உங்கள் வேலையை நாங்கள் சிம்பிளாக முடிக்கிறதுக்கு வெறும் எட்டாயிரம் ரூபாய்க்கு. அதை தான் நான் சிம்பிளாக சொல்கிறேன். எங்கள் கடை உள்ளே இருக்குது, தேடி வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக அமைச்சு தந்துடுவோம். கஸ்டமைஸு அதுக்கு மேலே நாங்கள் பண்ணித்தரோம். கலரே அமையலை, திருப்தியே இல்லைன்னா கஸ்டமைசேஷன் உறுதியோட வாங்க. இந்த கேட்டுட்டு வரோம், அப்பாட்ட கேட்கணும் அம்மாட்ட கேட்கணும், இந்த இது இல்லாமல் கஸ்டமைசேஷனுக்கு வந்தீங்கன்னா கரெக்டாக நாங்களே அமைச்சு தந்துடுறோம்.
நம்பி கொடுத்தீங்கன்னா பெர்ஃபெக்டான ஒர்க் இருக்கும். ஒரு பிளவுஸை நீங்க எவ்வளவு நாள் வச்சு வேணாலும் யூஸ் பண்ணலாம்.
கண்டிப்பாக.
அந்த அளவுக்கு செம்ம குவாலிட்டியா, கிளாத்தும் குவாலிட்டியா இருக்கும். அவங்களோட ஒர்க் ஃபினிஷிங்கும் செம்ம ஒர்க் இருக்கும். உங்களுக்கு சாம்பிள் பீசஸ் மட்டும்தான் காமிக்கிறேன்.
இது வந்து நெட்டட் டிசைன்.
இதுவும் செம்ம சூப்பரா இருக்கே.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட்டு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் தௌசண்ட் தான்.
பிளவுஸ் வெயிட்டே பயங்கர வெயிட்டா இருக்கு. ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் தௌசண்ட் தானா?
இவ்வளோ கிராண்டாக அதுவும் ஹெவி ஒயிட் ஒர்க்குங்க. பீகாக் ஒர்க்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து ஃபுல்லாக ஜரி ஒர்க்கு மாதிரி வந்து உங்களுக்கு ப்ளவுஸு ஹேண்டு ஃபுல்லாகவே வந்துடும். நல்ல பாடியாக இருக்கவங்களாம் இதை ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒர்க்கு ஹேண்டு ஃபுல்லாக கவர் ஆயிரும். செம்ம சூப்பர் கலெக்ஷன்ஸு. இது ஃபோர் தௌசண்ட்க்கு கொடுக்குறாங்கன்னா யாருனாலையும் நம்ப முடியாது. நெக் பட்டன்லேயும் சரி ஹேண்ட்லேயும் அவ்வளோ டிசைன்ஸ் வச்சுருக்காங்க.
இதுதான் பிரம்மாண்டமாக தெரியும், வெறும் கல்லு கல்லாக ஒட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி மைன்யூட்டான ஒர்க்கு வேணும்க்கா.
ம் ம் இதெல்லாம் வாஷ் பண்ணா கலர்லாம் சேஞ்ச் ஆகுமா?
பாருங்க, கலர் சேஞ்ச் ஆகாது. நீங்க வந்து வச்சிருக்கிறத பொறுத்து, எப்படி நம்ம பட்டு சேலையை வச்சிருக்கோமோ அதே மாதிரி தான் நம்ம யூட்டிலை யூஸ் பண்ணணும்.
ஆ ஆ
அதே மாதிரி நம்ம இது பண்ணணும். இந்த நான் அதான் நான் சொல்றேன், இந்த கல்லு கல்லா வச்சிருக்கிறது தான் ரேட்டு கம்மி. அதெல்லாம் வெறும் ஆயிரம் ரூபா ஆயிரத்தி இரநூறுவா. அது நீங்க எங்க வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் யூனிக்கா வேணும், கலெக்ஷன் யூனிக்கா வேணும்னா நம்ம மகாலட்சுமி கட் பீஸ்க்கு வந்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு விதமான கலெக்ஷனாக இருக்கும். நெட்டட்ல இருந்து எல்லாமே. இப்போ அடுத்தடுத்து நெட்டட் காமிக்கிற பாருங்க.
ஆ
ஹெவி ஒர்க்கு ப்ரைடல் ப்ளவுஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றுமே ரொம்ப ஹெவி ஒர்க்கு, டிஃப்ரெண்ட் ஷேட்ஸில் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் தான் இருக்குது.
வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு எங்கேயுமே இந்த ஒர்க்கு கொடுக்க முடியாது. இது வந்து நான் வந்து பெருமைக்கு சொல்லலை, எங்களால் இது ஹோல்சேலாக மேனுஃபேக்சர் பண்ணுறனால தான் இந்த ரேட்டுக்கு கொடுக்க முடியுது.
இந்த ரேட்டுக்கு கொடுக்க முடியுது. வெளியில எல்லாம் போனீங்கன்னா இது டென் தௌசண்ட்க்கு மேலேயே இருக்கும். நான் ஒர்க்கு வந்து அவ்வளோ இதா இருக்கு.
ஒர்க்கு ஃபுல்லாக யூனிக்காக இருக்கும்.
ஒண்ணு கூட உங்களுக்கு பிரிஞ்சிட்டு வராது. அந்த டிசைன்ஸ் எல்லாம் நான் எவ்வளவு க்ளோஸ் அப்ல காமிக்கிறேன் பாருங்க. அவ்வளோ ஒர்க்கு சூப்பரா இருக்கு.
இதுலேயே ரெட் கலர் ஒன்று.
நீங்க இங்கெல்லாம் நீங்க பிளவுஸ் வாங்கி ஸ்டிச் பண்ணி போட்டுட்டு போனீங்கன்னா வெளியில எங்க வாங்குனீங்கன்னு கேட்பாங்க. இந்த டிசைன்ஸ்லாம் வந்து கிடைக்கவே கிடைக்காது. அவ்வளோ ஒர்க்கு டிசைன்ஸ் இந்த ஷாப்ல அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி எந்த சார் சாரிக்கு வேணாலும் கலர் காம்பினேஷன்ஸ் நீங்க ஈஸியா பிக் பண்ண முடியும். சாரியை மட்டும் நீங்க கொண்டு வந்துட்டீங்கன்னா போதும். அதுக்கு மேட்சா ஆரி ஒர்க்கு கொடுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா வெறும் ஐநூறு ரூபாயில இருந்தே உங்களுக்கு ப்ரைஸஸ் ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸ்ல கலர் ஷேட்ஸ்ல நீங்க பிளவுசஸ் எடுத்துக்கலாம். இது ஒரு மாடல் என்னன்னா
ஆ ஆமாக்கா, இது ஃபுல்லாக ஆர்கான்சா டிசைனு.
Organza designs. Organza டிசைன்ஸ்லாம் எவ்வளோக்குண்ணா ஸ்டார்ட் ஆகுது?
இது வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து starting, thousand five hundred, two thousand, two point five.
இப்ப ட்ரெண்டிங்ல இருக்க டிசைன்ஸே இதுதான்.
உங்களுக்கு எப்படி சொல்ல, ஷேராக சொல்லலாம். நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா எதுவும் இல் எடுக்காம போக மாட்டேங்க, அந்த அளவுக்கு இருக்கும்.
அவ்வளோ டிசைன்ஸ் இருக்கும். ஆதி காலத்துல ஆதி ஒர்க் எப்ப ஆரம்பிச்சிச்சோ அதுல பேசிக்கா ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, அந்த டிசைன்ஸ்ல இருந்து இப்ப என்ன ட்ரெண்டிங்ல இருக்கோ அந்த டிசைன்ஸ் வரைக்குமே எல்லா டிசைன்ஸுமே இந்த ஷாப்ல அவைலபிளா இருக்கு. Sample pieces and colour shades தான் இப்ப காமிச்சிட்டு இருக்கே பாருங்க. ஒவ்வொரு கலர்லயும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கும். கலர் ஷேடும் பாருங்க எவ்வளவு டிஃப்ரெண்ட். இந்த மாதிரி சேம் கலர் பேட்டர்ன்ஸ்ல எடுத்து நீங்க ஆரி ஒர்க் வேர் பண்ணும்போது எல்லா கலர் சாரிக்குமே வந்து நீங்க ஈஸியா மேட்ச் பண்ண முடியும். இது இல்லாத கலரே இல்லைன்னு சொல்லலாம். பயங்கரமா இருக்கு ஒவ்வொரு கலரு ஷேடுமே வந்து பாத்தீங்கன்னா. இதெல்லாம் சாம்பிள் பீசஸ் மட்டும்தான். என்னால ஃபுல்லா வந்து இந்த வீடியோல கவர் பண்ணவே முடியாது. ஏன்னா வந்து நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, இது வந்து கடை கிடையாது, ஆரி ஒர்க்கு கடல்.
இந்த பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா மினி பல்லாக்கு டிசைன்.
மினி பல்லாக்கா?
ஆமாம்,
ஓ, அப்ப இது இதுலயே பெரிய டிசைன்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க நீங்க.
இதுல பெரிய டிசைன்ஸா அடுத்தடுத்து இந்த காமிச்சோம்ல பெரிய டிசைன்.
ஆஹ்
இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் வரும்.
இதுதானா சூப்பரா இருக்கு. அதை காட்டிலுமே சிம்பிளா வந்து வேர் பண்ணணும் அப்படின்னா பார்க்கவும் நல்லா கிராண்டா இருக்கணும் அப்படின்னா போதும்.
அதாவது எப்படி சொல்றதுன்னா சிம்பிளா எலகண்டா லுக்கா இருக்கும்.
ஆஹ் லுக்கா இருக்கும்,
மேரேஜுக்கு போட்டு போனா நம்ம பிளவுஸ்ன்றது தனியா தெரியும்க்கா.
தெரியும்.
ஆமா
எங்கதான் நீங்க எடுத்தீங்கன்னு சுத்தி சுத்தி வருவாங்க. பிளவுஸ பாக்குறதுக்கே ஆயிரம் பேர்.
கண்டிப்பா.
அவ்வளவு டிசைன்ஸ் இருக்காங்க பாருங்க.
பீகாக் ஜரி ஒர்க்குன்னு வாங்க.
பீகாக் சரி ஒர்க். ஓகே.
ஆமா, ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க்கு ஃபுல்லா அவ்வளோ மைன்யூட்டா இருக்கும்க்கா.
அதாவது சைஸ் வந்து உங்களுக்கு பார்க்க வந்து கொஞ்சம் சிம்பிளா இருந்தாலும் சூப்பர் எலகண்டா நீட்டா இருக்குண்ணா.
இதுல யூஸ் பண்ணியிருக்க
ஒரு ஃபுல் ஹேண்டுக்கு வரும்போதே இந்த ஒர்க்கு செம லுக்கு, ஃபினிஷிங்கும் நல்லா இருக்கு.
இதுல யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா கட் பீடு, ஜர்தோசி. ஜர்தோசினா உங்களுக்கு வந்து கிலோ கணக்கு தங்க ரேட்டு, தங்க ரேட்டுக்கு ஈக்குவலா இருக்க மாதிரி இருக்கும்.
ஆ
அந்த மாதிரி தான் பிளவுஸ் பிட் ரெடி பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள். இது பேக் சைடு பாருங்க.
பேக் சைடுமே நல்ல ஹெவி ஒர்க்கு.
மகாலட்சுமி கட் பீஸில் வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸு, பாவாடை, நைட்டி போன்ற எக்கச்சக்கமான கலெக்ஷனை மகாலட்சுமி கட் பீஸில் வச்சுருக்கோம். குறிப்பாக சொல்ல போனோம்னா aari work blouse A to Z வச்சுருக்கோம். அதாவது சின்ன டிசைன்லேருந்து பெரிய டிசைன் வரையுமே ப்ளவுஸ் பிட் இருக்குது. அடுத்தடுத்து என்ன அப்டேட் ஆயிருக்குமோ எல்லாமே நம்ம கடையில் இருக்குது. நெட்டுலேருந்து ஆர்கான்ஸா எல்லா ஐட்டமுமே மகாலட்சுமி கட் பீஸில் இருக்குது. அது போக வந்து fancy blouse, jacquard, two by two, cotton, Banaras, printed blouse.
இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. மக்கள் எப்போவுமே கூட்டம் கூட்டமாக வந்து ப்ளவுஸை கொண்டு வந்து ரீசேலுக்கோ அவங்கவுங்க கடைக்கும் ஹோல்சேலாகவும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தாராளமாக ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டால் போதும், ஈஸியாக நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டைரெக்டாக விசிட் பண்ணணும்னு நினைக்கிறேங்க. நம்ம மதுரை விளக்குத்தூண் ஏரியாவில் ஏகேஎம்எத்து சந்து இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு டைரெக்டாக அப்படியே ஆப்போசிட்டில் மகாலட்சுமி கட்பீஸ் சென்டர்னு இருக்கும். ஏகேஎம்எத்து சந்துக்கு ஆப்போசிட்டில் பாருங்கள் மென்ஸ் வேர் இருக்கும். அந்த மென்ஸ் வேருக்கு பக்கத்தில் இந்த மாதிரி போர்டு இருக்கும், மகாலட்சுமி கட்பீஸ். குட்டி சந்து தான். அந்த சந்துக்குள்ளே வந்தீங்கன்னா நம்மளோட ஷாப் லொக்கேட் ஆயிரும். எந்த சந்தோட லொக்கேஷன் பார்க்கணுன்னா இந்த மென்ஸு வேர்னு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் இருக்க சந்து தான். அந்த சந்துக்குள்ளே வந்தீங்கன்னா Sri Mahalakshmi cut piece centre. இந்த ஷாப்பில் இன்ஸ்கர்ட்டில் ஆரம்பித்து inner wears, aari work blouse, normal blouse, நைட்டிஸ்ன்னு எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. ரீட்டெயிலாகவும் நீங்கள் எல்லாமே வாங்கிக்கலாம். ரீட்டெயிலாக வாங்கும்போது நம்ம சேனல் பேரை சொல்லி வாங்கினீங்கன்னா எக்ஸ்ட்ரா உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டும் கிடைக்கும். ஹோல்சேலில் வாங்குறவங்களுக்கு எல்லாமே தயாரிப்பு விலைக்கே கொடுத்துட்ருக்காங்க. மொத்தமாக வாங்குறீங்க தீபாவளி பொங்கலுக்குன்னு ஈஸியாக நீங்கள் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறீங்க. வீட்டிலே இருந்து வெறும் ஆயிரம் ரூபாய் முதலீடு பண்ணால் போதுங்க, ஒரு சிம்பிளாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். உங்களுக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஐடியா இருக்குது, ஹோல்சேலில் எங்கே இந்த மாதிரி திங்ஸஸ் எல்லாம் கிடைக்கும்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களை கைட் பண்ணுறது மட்டும் இல்லை, உங்கள் பிஸ்னஸ்க்கு தேவையான மெட்டீரியல்ஸையும் இவங்களே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. லைனிங்கும் பல வெரைட்டிஸில் இருக்குது பாருங்கள். இவங்க கிட்ட இல்லாத சேடுன்னு சொல்ல முடியாது. லைனிங் வெரைட்டிஸ் இருக்குது. சுடிதார் மெட்டீரியலுக்கும் ப்ளவுஸுக்கும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நீங்கள் லைனிங்கை ஹோல்சேலாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ப்ளவுஸ்லாம் வந்து நான் தனியாக வந்து ஒரு வீடியோ போட்டாலும் ஒரு ஒரு மணி நேரம் வீடியோ போடலாங்க. சாதா ப்ளவுஸ்லாம் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. நைட்டிஸ்லேயும் பல வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. அடுத்து நம்ம சேனலில் இவங்களோட நைட்டிஸ் கலெக்ஷன் கண்டிப்பாக அப்லோட் ஆகும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விட மறக்காதீங்க. இந்த ஷாப்பில் இன்னும் உங்களுக்கு எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸு டீட்டெயிலாக வேணுன்றதையும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விட்ருங்க.
இந்த கடையில பார்த்தது எல்லாமே வெறும் சாம்பிள் பீசஸ் மட்டும்தான். நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்குங்க, நிறைய சைடு. ஒவ்வொரு கலர் வெரைட்டிஸுமே பாத்தீங்க பாத்தீங்கன்னா டிசைன்ஸும் மாறும், பேட்டர்ன்ஸும் மாறும். அது மட்டும் இல்ல, கஸ்டமைசேஷனும் அவைலபிளா இருக்கு. நீங்க இந்த இதுதான் போடணும், என் பேர் தான் போடணும், என் போட்டோ தான் போடணும் அப்படின்னு சொல்லி எந்த கஸ்டமைசேஷன் கொடுத்தாலுமே உங்களோட பிளவுஸ்ல இவங்க ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க.
அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இந்த ஷாப்ல அவைலபிளா இருக்கு. டைரக்டா இவங்க கிட்ட ஆரி ஒர்க் பிளவுசஸ்ல சாம்பிள் பீசஸ் மட்டும் தான் நான் காமிச்சிருக்கேன். ஆரி ஒர்க் மட்டும் கிடையாது, பிளவுஸ் பீசஸ் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. டூ பைட்ல ஆரம்பிச்சு சிம்பிளா பிளைன் பிளவுஸ் நீங்க போடுவீங்களா, அதுல வெறும் இருபது ரூபாயிலேயே ஸ்டார்ட் ஆகுது. அதுல இருந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. Embroidery blouses, aari work blouses, two பைட்ல இருந்து த்ரீ டி பிரிண்டட்னு அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்ல, நைட்டிஸ்லாம் வந்து ஹோல்சேல்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நைட்டிஸ்லயுமே பாருங்க நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு தனியா வீடியோ வேணும்னா சொல்லுங்க, கண்டிப்பா நம்ம சேனல்ல அப்லோட் பண்றோம். ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு, ஒரே வீடியோல எல்லாத்தையும் நான் கவர் பண்ண முடியாது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வீடியோவில் எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்போம். இது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு சின்ன சாம்பிள் தான். அதாவது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு படம் எடுக்கிறாங்கன்னா ஒரு ட்ரீசர் ரிலீஸ் பண்ணுவாங்க, ஒரு டெய்லர் ரிலீஸ் பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் நம்ம கடையில் வந்து ஜஸ்ட் இது ஒரு டீசர் தான். எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. கடைக்கு வந்து மட்டும் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு மெயின் பிக்சர் தெரியும். நைட்டி வேறு, நைட்டி வந்து உங்களுக்கு சொல்லவே இல்லை. நைட்டி கலெக்ஷனு எக்கச்சக்கமான கலெக்ஷன் அவைலபிளாக இருக்குது. நூற்றம்பது ரூபா முதல் நைட்டி இருக்குது, வெறும் நூற்றம்பது ரூபா. நீங்கள் எல்லாமே இது ஃபுல்லாக மொத்த மொத்தமாக எடுக்கணும். இப்போ வந்து அடுத்து இந்த ஆடி முடிஞ்சோடனே அடுத்து ஆவணி ஆரம்பிக்கிது, அடுத்து தீபாவளி தான். நீங்கள் தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக, அதாவது பெண்கள் வீட்டில் வச்சு வியாபாரம் பார்க்கணும், ஒரு சின்ன
புதுசா நீங்க பிசினஸ் பண்றதுக்கு கடையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும், கடை பிடிக்கணும்னு அவசியம் இல்ல. வீட்டுல இருந்தா போதும், ஒரு போன் இருந்தா போதும். நீங்களே சின்ன பிசினஸா ஸ்டார்ட் பண்ணி ஈஸியா ஒரு மணி நேரத்திலேயே நீங்க வீட்டுல இருந்து ஏர்ன் பண்ணலாம். அதுக்கான பிசினஸ் ஐடியாவும் கிளாத் மெட்டீரியல்ஸ் எல்லாமே இவங்க அவைல் பண்ணி கொடுப்பாங்க. கண்டிப்பா இவங்களை கான்டாக்ட் பண்ணலாம். Nighty blouses, aari work blouses, inner வேர்ஸ்னு நிறைய கலெக்ஷன்ஸ் இவங்க ஷாப்ல அவைலபிளா இருக்கு.
மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டங்குன்னு அடிச்சிருங்க. நன்றி.